ஹலோ எவ்ரிவன், ரொம்ப ஹெல்த்தியான டேஸ்டியான ஒரு டிஷ் தான் இன்றைக்கி பண்ண போகிறோம். முருங்கைக்கீரை வடை பண்ணலாமா? தேவையான பொருட்கள்: முருங்கைக்கீரை, மல்லித்தழை, மிளகாத்தூள், உப்பு, வெங்காயம், பச்சை மிளகா, அரிசி மாவு, கடலை மாவு. ஸ்டார்ட் பண்ணலாமா? ஒரு பவுலில் நம்ம எடுத்து வச்ச முருங்கைக்கீரையை போட்டுட்டு வெங்காயம் 2 சாப் பண்ணி வச்சுருந்ததை அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே மல்லியும் ஆட் பண்ணிக்கோங்க, மல்லித்தழையும் ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் போட்டுட்டு ஒரு 1.5 பச்சை மிளகா நறுக்கி வச்சுருப்பாங்க, அதை ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. இது கூடவே மிளகா பொடி 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. இதெல்லாம் ஆட் பண்ணிட்டு இது கூடவே கடலை மாவு 5 ஸ்பூன் போட்டுக்கோங்க. அது கூடவே அரிசி மாவு 3 ஸ்பூன் போட்டுக்கோங்க. இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க, ஒரு அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ரொம்ப ஊற்றிடாதீங்க, லைட்டாக தெளித்தாலே போதும். ஒரு அரை கப் போதும்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்த ஸ்டெப்புக்கு நம்ம போகலாம் வாங்க. அடுப்பை ஸ்டார்ட் பண்ணி ரெடி பண்ணிக்கோங்க. ரொம்ப முக்கியமான விஷயமே என்ன தான், தேவையான பொருட்களில் அதை சொல்ல மறந்துருப்பேன். I am very sorry. எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு நம்ம பிசைஞ்சு வச்சுருந்த மாவு வடை ஷேப்புக்கு நல்லா உருட்டிக்கோங்க. அதை சட்டியில் ஆட் பண்ணிக்கோங்க. பொறுமையாக கேர்ஃபுல்லாக ஆட் பண்ணுங்கள், கையில் படாமல் பார்த்து ஆட் பண்ணுங்கள். ஒரே இதில் 4-5 வடை போடுற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 4-5 வடை போட்டுட்டு இந்த வீடியோ பார்த்துட்டு விட்டுறாதீங்க, தீஞ்சிரும். ஸோ பார்த்து எடுங்க. நடுவில் அடிக்கடி கிண்டிகிட்டே இருங்க, இல்லாட்டி ரொம்ப ப்ரௌனிஷாக ஆகிடும். இந்த மாதிரி கோல்டன் கலரில் வந்தாலே போதும். இந்த மாதிரி கலரில் வந்தோடனே எடுத்துருங்க. பார்த்து கேர்ஃபுல்லாக எடுங்க. எண்ணெய் நல்லா வடிஞ்சோன்னே எடுங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் இதில் ரவுண்டாக போட்டிங்கன்னா போண்டாயிடும். ஒரே கல்லில் 2 மாங்காய், ஒரே மாவில் போண்டாவும் போட்டாச்சு, வடையும் போட்டு எடுத்தாச்சு. இப்போ போய் சர்வ் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குன்ட்டு எல்லாரும் சொல்லுவாங்க.
இந்த மழை சீசனில் இந்த வடை கூடவே ஒரு மல்லி சட்னியும் தேங்காய் சட்னியும் வச்சு சாப்பிட்டீங்க வைங்களேன், இந்த டேஸ்ட்டே தனி தான்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என் பேர் தர்ஷினி.